Hi friends, welcome to Kolathur Cooking. நம்ம இன்னைக்கு ரொம்பவே சூப்பரான ஒரு லட்டு தாங்க செய்ய போறோம். ரோஸ் லட்டு. இது எப்படி செய்யறதுன்னு பாக்குறதுக்கு முன்னாடி நீங்க ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனல் பாக்குறவங்க இருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் இந்த ரோஸ் லட்டு செய்யறதுக்கு 100 ml பாலை ஒரு பேன்ல ஆட் பண்ணிக்கோங்க. பால் இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பிச்சோடனே இதுல 1 table spoon rose essence add பண்ணிக்கோங்க. ரோஸ் எசன்ஸ் கூடயே 50 கிராம் சுகரையும் ஆட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி கலந்ததுக்கு அப்புறம் இதுல 4 table spoon condensed milk add பண்ணிக்கோங்க. கண்டென்ஸ்ட் மில்க் ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேம்லயே வச்சுக்கோங்க. இல்லைன்னா டக்குன்னு கீழே அடி பிடிச்சிடும். இது கொஞ்சம் திக்கா வரணும் நமக்கு. இப்ப பாருங்க, நமக்கு திக்கா வர ஆரம்பிச்சிச்சு. இந்த டைம்ல ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை கீழே இறக்கிக்கோங்க. இப்ப நம்ம இதை கீழே இறக்கி வச்சாச்சுங்க. இதுல 150 கிராம் டெசிகேட்டட் கோகனட் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்க நார்மல் தேங்காவா இருந்தா கூட மேல இருக்க கருப்பு பகுதியை எடுத்துட்டு ஒரு கடாயில போட்டு கலர் மாறாம ஹீட் பண்ணிட்டு இதுல சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இதை நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப கரண்டியை எடுத்துருங்க. நம்ம இதை லட்டு பிடிச்சிக்கலாம். இப்போ பாருங்க, லட்டு பிடிச்சாச்சு. பார்க்கவே பாருங்க, ரொம்ப அழகா இருக்குல்ல. ரோஸ் பிளேவரோட சாப்பிட ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம லட்டு பிடிச்சாச்சுங்க. இதே மாதிரி எல்லாமே லட்டு பிடிச்சி தனியா ஒரு பிளேட்ல இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இப்ப நம்ம எல்லாமே லட்டுவா பிடிச்சி எடுத்தாச்சு. கொஞ்சமா ஸ்வீட் கடையில எல்லாம் வைப்பாங்க இல்லையா, சில்வர் கவர், அதை வைக்கிறேன். இதே மாதிரி எல்லா லட்டுஸ்லயும் வச்சுக்கோங்க. இது இல்லைன்னா பிரச்சனை இல்லை, நீங்க நட்ஸை கூட வச்சு சர்வ் பண்ணிக்கோங்க. இதுக்கு மேலேயே நான் கொஞ்சமா இந்த மாதிரி வெள்ளரி விதையும் வச்சுக்கிறேன். இதே மாதிரி இதை எல்லா லட்டுஸ் மேலேயும் வச்சுக்கோங்க. நான் வீடியோக்காக இந்த மாதிரி கார்னிஷ் பண்ணிருக்கேன். நீங்க நார்மலா மேல நட்ஸை கூட வச்சு கார்னிஷ் பண்ணிக்கோங்க. பாதாம், முந்திரி, பிஸ்தா இந்த மாதிரி. நம்மளோட ரோஸ் லட்டூஸ் எல்லாம் சூப்பரா ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்க, பார்க்கவே எவ்வளவு அழகா இருக்குன்னு. சாப்பிடவும் ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். நீங்க இதை செஞ்சு வச்சீங்கன்னா போதும், உடனே காலி ஆயிடும். குட்டீஸ்லாம் ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க இந்த லட்டுவை. நான் ஒன்னு உடைச்சி காமிக்கிறேன் பாருங்க. அவ்வளோ சாஃப்டா ரொம்பவே ஜூஸியா அப்படி இருக்கு பாருங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். வாயில வச்சோன்னே கரைஞ்சிடுங்க இந்த லட்டு. இதை செய்யறதுக்கும் பாத்தீங்கன்னா 10 நிமிஷம் தான் ஆகும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.